இருக்கும். புத்தி சொல்கிறது நம்ம வேலை இல்லை. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கட்சியை அடக்குமுறை பண்ணக்கூடாது. ஒரு போரா ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு ஓராயிரம் முறை காவல்துறையிட்ட போய் மண்டியிட வேண்டியிருக்குது, நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் ஏற வேண்டியிருக்குன்னா ஆட்சியாளர்களுடைய அற்ப புத்தியையும் அச்சத்தையும் தான் இது காட்டுது. ஆனால் இதில் இருக்க ஒரு லாபம் என்னென்னா, எதிர்ப்பு இருந்தால் தான் நீங்கள் வளருவீங்க. எப்படி வளரணுன்றதை, எப்படி போராடணும், அரசின் அடக்குமுறையை எப்படி எதிர்கொள்வது என்பதை திமுகவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் அதிகமாக களத்துக்கு வந்து பேசணுங்க அவர். அது வராமல் அப்படியே பஸ்ஸில் இருந்துட்டு போயிட்டாருன்னா, இப்போ இந்த ப்ரோக்ராம் லிஸ்ட்டு தமிழ்நாடு பூரா போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அவர் போகிறாரு. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் எவ்வளவு தடையை ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்துவாங்க. மன உறுதியை குலைப்பார்கள், கோபப்படுத்துவார்கள், அதன் மூலமாக உங்களை வெறி ஊட்ட பார்ப்பார்கள். நீங்கள் அடிபணியக்கூடாது. ஆனால் இதுக்கு சுலபமாக சந்திக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா, திமுக எப்படி இத்தகைய சூழ்நிலையை கடந்த காலங்களில் சந்தித்தது என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்களே ஆனால், கற்றுக்கொள்வீர்களே ஆனால் இதை சமாளிக்க முடியும் உங்களால். ஏன்னா மக்கள் உங்கள் பக்கம் இருக்காங்க.
சார், இதுல இந்த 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 டைம் டேபிள் இப்போ நீங்க பாத்தீங்க சார், ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிளான் பண்ணியிருக்காங்க. வர சனிக்கிழமை தேர்ட்டீன்த் செப்டம்பர்ல ஆரம்பிச்சு டுவெண்ட்டியத் டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமைகள்லையும் அவங்க வந்து மக்களை சந்திப்பை நடத்த போறாங்க, சுற்றுப்பயணத்தை நடத்த போறாங்க. ஆனா இதுவே வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு மாதிரியான ஒரு கேளிக்கைக்குள்ளான விஷயமா மாறி இருக்கு. இனி சனிக்கிழமை வந்து என்டர்டைன்மெண்ட் தான், ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்கள் வீட்டில் விஜய், இந்த மாதிரியான கேளிக்கைகளை ஏற்படுத்தி இருக்குல்ல, இது எப்படி பாக்குறீங்க சார்?
அது திமுக கைக்கூலிகளோட வேலை, திமுக ஈகோ சிஸ்டம் பண்ணுற வேலை. அவரு ஒரு நல்ல நோக்கத்தில் பண்ணுறார். சனிக்கிழமைன்றது மக்களை பாதிக்கக்கூடாதுன்ற நல்ல நோக்கத்தில் தான் பண்ணுறார். ஏங்க, இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, நான் சொல்கிறேன், மனசாட்சி உள்ள திமுக நண்பர்களுக்கு இது தெரியும், பொதுமக்களுக்கும் இது தெரியும், கட்சி சாராதவங்களுக்கும். விஜய் உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். ஆனால் இன்றைக்கி அவருக்கு ஒரு அமோகமான மக்கள் ஆதரவு இருக்குது. இன்றைக்கி இங்கே வராருன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுறாங்கன்றது உண்மை. அப்படி இருக்கும்போது வார இறுதி நாட்களில் அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி என்பது, கட்சி பிரச்சாரம் என்பது வந்து அவருடைய பிரச்சாரம் என்பது மக்களுக்கு குறைந்தபட்ச இடையூறை ஏற்படுத்துவது. அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் வீட்டில் விஜய்ன்றது கொச்சைத்தனமானது. இதே வாய் என்ன பண்ணால் ஒரு வார நாட்களில் வந்தால் விஜயால் மக்கள் வாழ்க்கை பாதிக்கப்படுதும். ஸோ விஜயை பார்த்து தங்கள் பொழப்பு இனிமேல் ஓடாது, அவ்வளவு சுலபமாக தங்கள் அரசியலை இனிமேல் நடத்த முடியாத ஒரு சேலஞ்சர் வந்திருக்காருன்ற வைத்தறிச்சல்ல, கோபத்தில் அவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். அதை தாண்டி தான் அவர் வளரணும். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அவ்வளவு எதிர்ப்புகளும் விஜய்க்கு நல்லது. ஏன்னா அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய சக்தி அது வெளியில் கொண்டு வந்துடும். இல்லைன்னா அவர் தோற்று வீட்டுக்கு போக போகிறாரு, அவ்வளோதான். மக்கள் முடிவு பண்ணட்டும். இப்படிலாம் நீ ஒருத்தனை அடக்கியெல்லாம் ஒடுக்கிட முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோ. உண்மைன்றது வந்து நீ எவ்வளோ ஆழமாக குழி தோண்டி புதைச்சினாலும் மேலே வந்துடும். மூணு விஷயங்களை மறைக்க முடியாதுன்னுவாங்க புத்தர் சொல்கிறாரு. சூரியன், நிலவு, உண்மை. இதை மறைக்கவே முடியாது. நீ மக்கள்கிட்ட போகிறத யாராலையுமே இன்னைக்கு தடுக்க முடியாது.